63ல ஒருத்தர் தான் பூசலார் நாயனார். அவரை பற்றிய கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தை ஆட்சி செஞ்சிருந்த பல்லவ மன்னன் ஒருவர் காஞ்சிபுரத்தில் பிரம்மாண்டமாக ஒரு கோவிலை கட்டினார். அதிக பொருள் செலவு செய்து கட்டின கோவில் தான் கைலாசநாதர் கோவில். அது ஒரு கற்கோவில். அந்த கோவிலுக்கான கும்பாபிஷேக வேலையெல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. கும்பாபிஷேகத்துக்கு முன்னால் யாகமெல்லாம் வளர்த்து முடித்த பிறகு மன்னர் உறங்க சென்றார். அவரோட கனவுல சிவபெருமான் நாளை கும்பாபிஷேகத்துக்கு என்னால வர முடியாது, நீ கும்பாபிஷேகத்தை இன்னொரு நாள் தள்ளி வை அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு அப்படின்னு அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட பக்தர் பூசலார் அப்படின்ற ஒருவர் நீண்ட நாளா திருநின்ற ஊர்ல ஒரு கோவில் கட்டுறாரு. அந்த கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு நான் நாளைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மறுநாள் காலையில மன்னர் என்ன நினைக்கிறாருன்னா, இறைவனே அந்த கோவிலுக்கு போறாருன்னா அது எப்படிப்பட்ட பெரிய கோவிலா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வேக வேகமாக அந்த ஊருக்கு செல்றாரு. திருநின்ற ஊருக்கு வந்த பிறகு அங்க இருக்க மக்கள்கிட்ட அவர் கேட்கிறார், பூசலார் கட்டிய கோவில் எங்க அப்படின்னு. மக்கள் எல்லாருமே சொல்றாங்க, பூசலார்னு ஒருத்தர் இருக்காரு, ஆனா அவர் எந்த கோவிலும் கட்டலையே ராஜா அப்படின்னு சொல்றாங்க. ராஜா ஊர் மக்கள்கிட்ட போய், நீங்க போய் மறையோரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு கேக்குறாரு. மறையோர் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பூசலார் ஒரு ஏழையான பிராமணர், அவர் எந்த தவறும் செஞ்சிருக்க மாட்டாரே, அவர் ரொம்ப நல்லவர் ராஜா, ஆனா அவர் எந்த கோவிலும் கட்டலையே அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வேணா பூசலார் இங்க அழைச்சிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும் போது ராஜா இல்ல இல்ல, பூசலார் இருக்கிற இடத்துக்கு நீங்க என்ன கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. பூசலார் அவர் வீட்டுல தியான நிலையில உட்கார்ந்துட்டு இருக்கார். ராஜா வர சத்தத்தை கேட்ட உடனே அவர் எழுந்திருன்னு ராஜாவை வணங்குறாரு. ராஜா கேக்குறாரு, நீங்க கட்டிய கோவில் எங்கே அப்படின்னு. பூசலாருக்கு ஒரே ஆச்சரியம். அவர் மனதுல நினைக்கிறாரு, நான் கட்டின கோவில் எனக்கும் சிவபெருமானுக்கும் மட்டும்தானே தெரியும் அப்படின்னு நினைக்கிறாரு. ராஜாட்ட கேக்குறாரு, உங்களுக்கு எப்படி ராஜா தெரியும் அப்படின்னு. ராஜா சொல்றாரு, இறைவன் என் கனவுல கூறினாரு அப்படின்னு. பூசலார் சொல்றாரு, இறைவன் தங்குறதுக்கு ஒரு கோவில் கட்டணும்னு எனக்கு ஆசை, ஆனா நான் ஒரு ஏழை பிராமணர், என்னால கோவில் கட்ட முடியாது, அதனால நான் மனதிலேயே ஒரு கோவிலை கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பூசலார் தினமும் அவரோட வேலையெல்லாம் முடிச்ச பிறகு தியான நிலையத்துல உட்காந்துடுவாரு. மனதாலேயே கோவிலுக்கு தேவையான நிதியை ஒருவர்கிட்டையா போய் கேட்டு சேர்த்தாரு. கோவில் கட்டுறதுக்கு நல்ல நாளை பார்த்து கடைக்கால் எடுத்தாரு. கோவில் கட்டுறதுக்கு தேவையான பொருட்களை வாங்கினாரு. சிறந்த கட்டணையாளரை மற்றும் சிற்பியை தேர்ந்தெடுத்தாரு. குளம் வெட்டினாரு, கிணறு வெட்டினாரு, கோவில் கோபுர விமானத்தை அமைச்சாரு, மதில் சுவரு கட்டினாரு.
கும்பாபிஷேகத்துக்கு நல்ல நாளை குறிச்சாரு. இரவு பகல் பார்க்காம கோவிலை கட்டினாரு. காற்றை விட வேகமானது மனவேகம். நம்ம நினைச்சா கோவிலை ஒரு நிமிஷத்துலேயே மனசுலே கட்டிடலாம். ஆனா பூசலார் 8 வருஷமாக இந்த கோவிலை கட்டினாரு. இதை கேட்ட மன்னர் உடனே பூசலாரோட காலில் விழுந்து வணங்கினாரு. பூசலாரோட பக்தியை மன்னன் மூலமாக உலகறிய செய்தார் இறைவன். பூசலார் நினைத்தபடி மன்னர் திருநின்ற ஊர்ல ஒரு கோவில் கட்டி கொடுத்தாரு. அந்த கோவில் பேர் தான் ஹிருதய ஆலீஸ்வரர் கோவில்.